Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடலை குளிர்ச்சிப்படுத்தக்கூடிய நல்லா சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான வெந்தய கஞ்சியும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா சுவையான வேர்க்கடலை துவையலும் எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த ஃபஸ்ட்டு துவையல் செஞ்சிடலாங்க. வேர்க்கடலை துவையல் செய்கிறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாங்க. தேங்காய் துருவலாக எடுத்திங்கன்னா அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, சின்ன துண்டு புளி, ரெண்டு பல்லு பூண்டு, ஆறு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நீங்கள் சாதாரணமாக காரத்துக்கு எவ்வளோ காஞ்ச மிளகாய் போடுவீங்களோ அதை விட ஒரு மிளகாய் வந்து சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாச்சு. இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்காக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் லேசாக சேர்த்தாலே போதுங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதும். லேசான ஒரு புளிப்பு சுவை கொடுத்தாலே போதும். தண்ணி ரொம்ப அதிகமாக விட்டுற வேண்டாங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான நல்லா சுவையான வேர்க்கடலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இது சாதாரணமாகவே நம்ம இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்டாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சிக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு பவுலில் மாற்றியாச்சு. அருமையான வேர்க்கடலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெந்தய கஞ்சி செஞ்சிடலாங்க. வெந்தய கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் இரநூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி போட்டுக்கலாம். நீங்கள் பொங்கல் செய்கிறதுக்கு பயன்படுத்துகிற பச்சரிசி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு வறுத்த வெந்தயத்தை இதில் சேர்த்துருங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது மூணையும் குக்கரில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பச்சரிசி பிடிக்காது அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சாப்பாடுக்கு பயன்படுத்துகிற புழுங்கலரிசி பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்தாச்சு. இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டை இடிச்சிட்டு இது கூட சேர்த்துருங்க. லேசாக இடித்து விட்டு இதில் சேர்த்துருங்க. இப்போ இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்திருக்கோம். அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் புழுங்கல் அரிசி பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து இதில் ஊற்றிக்கோங்க. நான் பச்சரிசி எடுத்திருக்கேன்றனால அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த வெயிலுக்கு நம்ம உடல் எல்லாமே வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க. இந்த வெந்தயம், தேங்காய்பால் இதெல்லாம் சேர்த்து செய்கிற இந்த கஞ்சியை நம்ம வந்து சாப்பிடும்போது நம்ம உடல் நல்லா வந்து குளிர்ச்சியாகும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குக்கரை வந்து மூடி வச்சு ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கோங்க. நான் வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துருக்க எடு எடுக்கிறேன். பச்சரிசின்றனால அஞ்சு விசில் விட்டால் போதுங்க. சப்போஸ் நீங்கள் புழுங்கல் அரிசி எடுக்கிறீங்கன்னா இன்னொரு விசில் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அஞ்சு விசில் விட்டுருந்தேன், நல்லாவே சாஃப்டாக வெந்துருச்சு. தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துருச்சு.
இது நல்லா சூடாக இருக்கும்போதே ஒரு கரண்டி வச்சு லேசாக இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா வாசனைக்கும் டேஸ்ட்டுக்கும் கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் இதில் சேர்க்க போகிறோம். நான் வந்து முதல் பால் ரெண்டாவது பால் எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தலை தலைந்தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு கஞ்சி வந்து ரொம்ப தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தேங்காய் பாலோ அல்லது தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு தடவை வந்து கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். நான் இந்த கன்சிஸ்டன்சியில் எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுடைய வெந்தய கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. வறுத்துட்டு வெந்தயத்தை சேர்த்துருக்கோன்றனால கசப்பு எதுவும் தெரியாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பிளேட்டில் வெந்தய கஞ்சி கூட நம்ம செ செஞ்சு வச்சுருக்க வேர்க்கடலை துவையலும் வச்சு சர்வ் பண்ணிடலாம். வாசனையே அவ்வளோ அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் காலையிலுக்கோ அல்லது மத்தியானத்துக்கோ அதை எடுத்துக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆனாலும் பசிக்காதுங்க. அவ்வளோ வயிறு ஃபுல்லாக ரொம்ப டேஸ்டியாக நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த வேர்க்கடலை துவையல்லையே நீங்கள் வேர்க்கடலைக்கு பதிலாக பொட்டுக்கடலை சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த வெயில் காலத்துக்கு அப்பப்போ இந்த மாதிரி வெந்தய கஞ்சி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்திங்க. அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுக்க செஞ்சு கொடுக்க குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.